ஸோ இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து நம்ம டிட்வா புயலால் புதுச்சேரிக்கு வந்து ரெட் அலர்ட் மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிட்வா புயல் நாளைக்கு ஈவினிங்லேருந்து வந்து நாளன்னைக்கு காலையிலக்குள்ளார கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தம் அப்பொழுது ஒரு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ரெயின்ஃபால் இருக்குன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக ஒரு மாவட்ட நிர்வாகம் அனைத்து விதமான முன்னேற்பாட்டு நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். முதற்கட்டமாக நம்மளுடைய தேசிய பேரிடர் மீட்பு படை ரெண்டு கம்பெனிஸ் ஒரு அறுபது பேர் கொண்ட குழு வந்து இப்போ புதுவை வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லா விதமான ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் எக்யூப்மெண்டோட நம்ம புதுவை வந்திருக்காங்க. நம்மளுடைய புதுவை மாவட்ட சார்பில் கட்டுப்பாட்டு அறை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு ஏழு இந்த கட்டணமில்லா தொலைபேசி நம்பருக்கு யூஸ் பண்ணி பொதுமக்கள் அவங்களுடைய புகார்களை வந்து தெரிவிக்கலாம். ஷெல்டர்ஸ் ஹோம்ஸ் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி பன்னெண்டு ஷெல்டர் ஹோம்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி ரெடி ரெடியாக இருக்குது. ஸோ எப்பப்பெல்லாம் தேவைப்படுது இமீடியட்டாக அது வந்து அந்த ஷெல்டர் ஹோம்ஸ் வந்து ஆப்ரேட் ஆகும். பதினாறு எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் நம்மளுடைய ரெவென்யூ, போலீஸ், ஃபயர், ஃபிஷர்மேன்ஸ், இந்த ஃபிஷரிஸ் இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக ஒரு டீம்ஸ் ரெடி பண்ணி அதுவும் இப்போது தயார் நிலையில் இயங்கிட்டு இருக்காங்க. மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேணாம்னு மீன்வளத்துறை மூலமாக ஏற்கனவே நம்ம அறிவிப்பு வெளியிட்டிருக்கோம். இப்பொழுதைக்கு நம்ம பாண்டிச்சேரி சார்பிலிருந்து எந்த மீனவரும் கடலில் இல்லை, எல்லாருமே க வந்து கரைக்கு திரும்பிட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. மீனவர்களுடைய போட் எல்லாமே சேஃபான இடத்துக்கு வந்து பெர்த் பண்ண சொல்லியிருக்கோம். அதுக்கும் இப்போ ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி நம்ம அனிமல்ஸ் அவங்களுக்கும் வந்து பாதுகாப்பான ஷெல்டர் வந்து ஐடென்டிஃபை பண்ண சொல்லி அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கோம். அவங்களும் அதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. பொதுப்பணித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை சம மூலமாக போன மழையில அதிகமான ம தண்ணி எங்கெங்கே தேங்கியிருந்ததோ அந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு மொபைல் வாட்டர் பம்ப்ஸ் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். நாற்பத்தி ஆறு ஜேசிபி மிஷின்ஸ் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து நிலைமை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அனைத்து விதமான ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்குது. அதனால பொதுமக்கள் யாரும் எந்த விதமான அச்சமோ கவலையோ ஏற்படுத்தவே இல்லை. நாளையும் நாளை மறுநாள் ரெண்டும் பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்வைஸ் மாவட்ட நிர்வாகம் மூலமாக மழை வரும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம், அவசியம் இருந்தால் மட்டும் வீட்டிலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். அதே மாதிரி பொதுமக்கள் அத்தியாவசியமான பொருட்கள், பால், ரொட்டி, அதே மாதிரி அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி வச்சுக்கிறதுக்கும் ஒரு கோரிக்கை விட்டுக்கிட்டு இருக்கோம்.
காரைக்கால் பகுதிக்கு
ஆ காரைக்காலுக்கு தேசிய மீட்பு படை வராங்க.